கதிரும் ராஜியும் அந்த ரெண்டு நாள் சென்னையில் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு எப்போ போல் வந்துட்டு கோச்சிங் கிளாஸ்க்கு போயிட்டுருக்காங்க. ஒரு ஒரு மாதம் கழிச்சும் ஆயிடுது. அதுக்கப்புறம் மறுபடியும் கோச்சிங் கிளாஸ் முடிச்சோன்னே வந்துட்டு வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக கதிர் வந்திருக்காங்க. அப்போ ராஜீவ் வந்து மேலேருந்து கீழே நடந்து வரப்போ திடீர்னு மயக்கம் வந்து கீழே விழுந்துடுறாங்க. இதை பற்றியே ராஜி ஏன் என்ன ஆச்சு, உழுக போகிற, காலையில் சாப்பிட்டு தானே, நல்லா தானே சாப்பிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பேசப்போ நல்லாவே மயக்கடிச்சு கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பேச்சு மூச்சே இல்லை. பக்கத்தில் தானே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிடலான்னு சொல்லிட்டு உடனே வந்து அங்கேருந்து கார் மூலமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னா ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வேகமாக தூக்கிட்டு போகிறாரு. அந்த நேரம் பார்த்து அங்கே முத்துவும் வந்திருக்காங்க செப்பும் செக்கப்புக்காக. அப்போ வந்துட்டு என்னாச்சு, ஏன் நம்ம பொண்ணு இப்படி தூக்கிட்டு போகிறானேன்னு சொல்லிட்டு வேகமாக முத்து பின்னாடியே வராங்க. அப்போ வந்துட்டு டாக்டர் வந்து இவங்கள செக் பண்ணணும்னு சொல்லிட்டு ராஜி உள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்துட்டு வெளியில் நின்றுட்டுருக்கிற கதிரை பார்த்து எதுக்குடா என்னடா ஆச்சு, என்ன எதுக்குடா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பதறி போய் கேட்குறாங்க. மாமா ஒன்றும் பதறப்படாதீங்க, ஏதோ நார்மலான ஒரு மயக்கம் தான் நினைக்கிறேன், என் பொண்ணை என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு க சட்டை இழுத்து பிடிக்க போகிறாங்க. ஐயோ மாமா நான் எதுவும் பண்ணலை, திடீர்னு அவள் கிளாஸ் கோச்சிங் கிளாஸ்லேருந்து கூப்பிட்டு போகலான்னு தான் போனேன், அப்போ தான் திடீர்னு மயக்கம் போட்டுட்டா, என்னன்னு தெரியல, காலையில் நல்லா தான் சாப்பிட்ருந்தா, என்னன்னு தெரியல, இருங்க டாக்டர் வந்துருவாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக டாக்டர் உள்ளேருந்து வராங்க. வந்தோடனே கதிர் யாருங்க இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தாங்க அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க கண் முழிச்சிட்டாங்க, வாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டாக்டர் என்னாச்சு என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லி, நீங்கள் அவங்க அவங்க அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஆமாங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீங்களும் வாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. நர்சம்மா கூட்டிகிட்டு உள்ளே போனோன்னே டாக்டர் பார்த்தோன்னே என்னாச்சுங்க என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே கதிர் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாரு. பொண்ணு மேலே எவ்வளோ தூரம் பாசமாக இருக்கிறாருல்ல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அப்போ வந்துட்டு ராஜி உள்ளேருந்து வெளில வராங்க. ஏம்மா இப்போ பரவாயில்லையம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இவர் இங்கே வந்தாருன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படிப்பா இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் அப்பாவை போகிறீங்கன்னு சொல்லிட்டு கதிர் பார்த்தோன்னே கை கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே கதிருக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, ஒரு மாதிரி தூக்கி வாரி போட்டு ஒரே சந்தோஷமாயிருது. அப்போ ராஜியும் பார்க்குறாங்க, ராஜி அப்படி ஒரே சந்தோஷப்படுறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தோன்னா முத்துவேலுக்கு எதிர்பாராத ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்தோன்னே முத்துவேல் என்ன பண்ணுறேன்னு தெரியல. ஏங்க டாக்டர் உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க இந்த விஷயத்தில் போய் டாக்டர் நாங்கள் போய் பொய் சொல்லுவோமாங்க, உண்மையாக தாங்க சொல்கிறோம், உங்கள் பொண்ணு கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்பலாம் வந்து ரெஸ்ட் கொடுங்க, ரொம்பலாம் அலைச்சல் கொடுக்காதீங்க, கொஞ்சம் வீக்காக இருக்காங்க, விட்டமின் டேப்லெட்ஸ்லாம் எழுதி கொடுக்குறேன், அதை பார்த்து கரெக்டாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கட்டினா என்ன பண்ணுறேன்னு தெரியல. அப்பாவுக்கும் சரி கதிருக்கும் சரி ஒரே சந்தோஷம் மேலே சந்தோஷம் ஆயிடுது. அப்போ வந்துட்டு கதிர் சரிங்க டாக்டர், ரொம்ப தேங்க்ஸுங்க டாக்டர், எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு போகலான்ட்டு வெளில கூட்டு வராங்க. இதை கூட்டு வரதை பார்த்தோன்னே நீங்கள் போங்க மாப்பிள்ளை, நான் வந்துட்டு நானே கூட்டு வரேன் ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கரெக்டாக அப்போ சக்தியில் வந்துடுறாரு. என்ன மாப்பிள்ளையா, என்ன உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, இவ எங்கே ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க, என்னாச்சு அண்ணா, என்னண்ணா நீ என்னமோ செக்கப்புக்கு தான் வரேன்னு சொல்லி சொன்னா நான் பக்கத்தில் வேலையை வந்தேன், சரி அப்படியே உன்னை கூட்டிகிட்டு போயிடலான்னு தான் வந்தேன், என்னாச்சு இங்கே நின்று பேசிட்டு இருக்கேன், இவங்ககிட்ட போய் மாப்பிள்ளை பொண்ணுன்னு சொல்லிட்டு ஏதோ வந்து உறவு கொண்டாடிட்டு இருக்கிற, அதான் இந்த வீட்டோட சாவகாசமே ஆகான்னு சொல்லி அன்றைக்கி வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் விஷயம் தெரியாமல் நீ வாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு பணத்திட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், தேவையில்லாமல் என்னை டென்ஷனாக வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா, அப்படி என்ன நடந்துச்சு, அப்படி என்ன பண்ணவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் க ராஜி இருக்கால்ல, கன்சீவாக இருக்கிறாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டுன்னு என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஓ, இதனால தான் இந்த பூரிப்பா, இப்படியே இதையவே வச்சுட்டு அப்படியே சொந்தம் கொண்டாடிட்டு வீட்டுக்குள்ளே வந்து சொத்து வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா இப்படியெல்லாம் வந்து இது மாதிரிலாம் வேலைத்தனம் பண்ணுவாங்க, பண்ணி எப்படியாவது உன் மனசை மாற்றலான்னு ட்ரை பண்ணுவாங்க, அதெல்லாம் நீ மாறிடாதண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. டே கொஞ்சம் அமைதியாக இருடா, எதாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்போ ராஜி நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்கிறாரு. இல்லை மாமா நான் காரில் தான் வந்திருக்கேன், பத்திரமா நான் கூப்பிட்டு வந்துடுறேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாத, நீங்கள் முன்னாடி போங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான், நான் புல்லட்டில் தான் வந்திருக்கேன், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு காரில் வந்து ராஜியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ராஜி வந்துட்டு என்ன அது, நான் வந்து படிக்கணும், க்ளோ கிளாஸ் போகணும், எத்தனை வேலை இருக்குது அப்படி. ஏய் பரவாயில்ல, எது எந்த இதெல்லாம் எப்பப்போ நடக்கணுமோ அது கரெக்டான நேரத்தில் நடந்திருக்கு, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, வீட்டுக்கு போய் சொன்னால் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நம்ம கல்யாண விஷயத்தினால தானே அம்மா அப்பாவும் போய் வந்து பேசுறது கூட இல்லை, எவ்வளோ தூரம் சங்கடப்பட்டு இருக்கிறாங்க அம்மா, இந்த விஷயத்தை கேட்டாங்கன்னா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அதே போல் தான் அப்பாவும், நம்ம வீட்டோட முதல் வாரிசை நீ வயிற்றுல சுமந்துட்டு இருக்க, எப்படிப்பட்ட சந்தோஷமான விஷயம் இப்போ போய் கவலைப்பட்டுட்டு இருக்கிற நீ ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்களா அப்பா எப்படி வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு, ரொம்ப சந்தோஷமா இருந்தது கதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் கவனிச்சேன், மாமா உன் மேலே உண்மையாலுமே கொல்ல பிரிய வச்சிருக்காரு தான், நான் கூட என்னமோ நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியும் எங்கள் அப்பா என் மேலே ரொம்ப பாசமாக இருக்காருன்னு சொல்லிட்டு அப்படின்னு பேசிட்டு இருக்கப்போ வீடே வந்துடுது. காரை விட்டு இறங்கலான்னு இறங்குறப்போ கரெக்டாக வந்து நீங்கள் ராஜியோட அம்மா வந்துட்டு, ஏய் என்ன ராஜி நீ கன்சீவாக இருக்குன்னு சொல்லி உங்கள் அப்பா இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னார், ரொம்ப சந்தோஷம், உடம்பு பத்திரமா பார்த்துக்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும், மாப்பிள்ளை பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க அவளை, அது மட்டும் இல்லாமல் மருந்து மாத்திரை எல்லாம் கரெக்டான நேரத்துக்கு கொடுங்க, நிறைய பழங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பாட்டிமாவுக்கு ஒரே சந்தோஷமாயிருது. இதெல்லாம் பார்த்துட்டு குமரவேலுக்கு ஒரே கடுப்பாகுது. ராஜி கன்சீவாக இருக்கிறதுன்னு நினச்சி ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் அந்த வீட்டில் நல்லது மேலே நல்லது நடக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்கவும் செய்கிறாங்க. ஆனால் கதிரெல்லாம் சந்தோஷமாக இருக்கக்கூடாதே அப்படிங்கிற மாதிரி நினைக்கவும் செய்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அவள் புருஷனாக போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி வஞ்சகமாக தான் பார்த்துட்ருக்காரு. அப்போ கரெக்டாக முத்துவேலும் வந்துடுறாங்க. அப்போ வந்துட்டு என்னாச்சு, ஏன் எல்லாம் இப்படி நின்று பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கோமதி ஒன்றும் புரியாமல் வெளியில் வராங்க. கோமதிக்கு விஷயமே தெரியாது. அப்போ உடனே பாட்டிமா, ஏய் நீ பாட்டி ஆக போகிறடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஏய் ராஜி பார்த்து பத்திரமா உள்ளே கூட்டிகிட்டு போய் பத்திரமா பார்த்துக்கோ, அவன் முழுகாமல் இருக்காடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே கோமதி கையும் ஓலு காலு ஓலு அவ்வளோ சந்தோஷமாயிருது. என்னமோ நான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன் கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன்னு எல்லாரும் கூப்பாடு போட்டுட்டு இருந்தாங்களே, பாருங்க என் பா வயிற்றுல பாலை வாத்துருக்குறா என் மருமக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க கோமதி. அப்போ தான் கரெக்டாக பாண்டியனும் வராங்க. என்ன எல்லாம் ரோட்டில் நின்றுட்டு என்னமோ இப்படி அலத்தி எடுத்துகிட்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி நினச்சிட்டு அப்போ வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட கேட்குறாங்க. அது வந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ, ஏங்க நான் சொல்கிறேன் கதிர் அப்பா போகிறான், நம்ம ரெண்டு தாத்தா பாட்டி ஆக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற கோமதி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் கோமதிகிட்டே பேசுகிறாங்க. கோமதிகிட்ட பேசுறதை பார்த்தோன்னா கதிருக்கு ஒரே சந்தோஷமாயிருது. ஆமாம்ப்பா எங்கள் விஷயத்தினால தான் நீங்கள் அம்மாட்ட கூட பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இங்கே உடனே வந்துட்டு பாட்டிமா என்னடா சொல்கிற பேரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அந்த விஷயத்துலேருந்து அப்பா அம்மாவோட ஒழுங்காக கூட பேசுறது இல்லைங்கிறாங்க. இந்த இந்த விஷயத்தை வடிவு எல்லாருமே கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு குமரவேலு, ஓ இதெல்லாம் வேறு நடந்துட்டு இருக்குதா, வேணும் வேணும் என்ன ஆட்டம் போட்டுருந்தாங்க, ரெண்டு பேரும் சண்டை கட்டிகிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இனிமேல் அது நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன், எல்லாத்துக்கும் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் வந்திருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியனும் எதுவும் பேசாமல், டே உண்மையாக தானடா டாக்டர் போய் பாட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்ப்பா மயக்கம் போட்டு விழுந்துட்டாப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு நான் பத்து அடிச்சு கூப்பிட்டு போனேன், அங்கே போனதுக்கப்புறம் தான் டாக்டர் இந்த விஷயத்த சொன்னாங்க, எனக்கு ஒரே சந்தோஷமாயிருதுங்கிறாங்க. அப்போ இந்த சந்தோஷத்தெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து முத்துவேலும் வந்துடுறாங்க. முத்துவேலு வந்துன்னு என்ன வெளியில் நின்று பேசிட்டு இருக்க, அவர் வீட்டுக்குள்ளே கூட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வடிவிட்டு சொல்கிறாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்னு சொல்கிறப்போ, ஏய் இப்போ கூடவே இதெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருப்பேன், நீ வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு முதல் வாரிசு வரப்போகுது அப்படின்லாம் பேசுகிறாங்க. இங்கே பாண்டியனும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ கரெக்டாக சக்திவேல் வராரு. வந்தனை வந்துட்டு குமரவேல்கிட்ட போய் பாத்தியாடா ரெண்டு குடும்பமும் இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு என்ன அலப்பறம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு, அன்றைக்கி விருந்துன்னு சொல்லிட்டு அப்படியே பேசியே கவுக்க பார்த்தாங்க. எப்படியோ அதை இதையும் பேசி நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி பார்த்தியாடா மறுபடியும் என்ன பேசிகிட்டு இருக்கிறாளுங்கன்னு, இவளுக்கு அடங்கவே மாட்டாளுக்கு போல இருக்குது, மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணி தாண்டா பிரிச்சு விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பா வேறு இப்போ வந்து மாசமாக இருக்கிறாளே அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்கலாம் விட்றா, ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிடாமையே போகுது. ஆனால் இவங்களெல்லாம் பேசி விட்டோம்னு வச்சுக்கோ கண்டிப்பாக மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்து சொத்தை நாளாக பிரிக்கிற மாதிரி ஆகி போயிடுது, அதெல்லாம் விடவே கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இப்போ கேட்டுட்டு சந்தோஷமான விஷயத்தெல்லாம் கேட்டு இங்கே வந்துட்டு கோமதியும் வந்துட்டு இதெல்லாம் அவளை கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க ராஜியை. அப்போ வந்துட்டு மீனாவுக்கும் விஷயத்த சொல்லி கால் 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 பண்ணுறாரு கதிர். மீனாவும் பறந்தடிச்சிட்டு வந்துடுறாங்க. வீடே ஒரே சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயத்தை கேள்விப்படுற மயில் ரொம்ப சந் சங்கட சந்தோஷம் ஒரு பக்கம் பட்டாலும் நம்மளால் அந்த வீட்டில் இருக்க முடியலையே, அந்த வீட்டில் எல்லாம் சந்தோஷமாக நல்லா தான் இருக்காங்க, நம்மளை தான் ஒதுக்கி வச்சுட்டாங்களே, அம்மாவோட பேச்சை கேட்டு இப்படி என் வாழ்க்கையில் நானே தலையில் மண்ணவாரி போட்டுக்கிட்டேனே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து மயிலுடைய அம்மாவும் வராங்க. ஏம்மா உன் பேச்சை கேட்டு தான் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், அங்கே பார்த்தியாம்மா எப்படி நல்ல விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட எத்தனை தடவை படித்து படித்து சொன்னேன், அந்த வீட்டோட முதல் வாரிசு உன் வயித்துல தாண்டி வளரணும், ஏதாவது வழி பண்ணுடின்னு சொல்லிட்டு நீ நான் சொல்கிறதெல்லாம் காது கொடுத்து கேட்கவே இல்லை, இப்போ வருத்தப்படுற, இந்நேரம் குழந்தை இருந்தேன்னா இது மாதிரி வந்து டைவர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி யோசிப்பாங்களா, என்னதான் இருந்தாலும் அந்த பேர பிள்ளைக்காவது யோசிப்பேன்னு சொல்லி யோசிச்சிருந்துருப்பாங்க. இங்கே பாரு நீ ப நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ என்னை வந்து கேட்குறியா நீயே, அம்மா இப்போ சந்தோஷமாக தானே இருக்காங்க, நான் போய் வேணால் பேசி பார்க்கட்டுமாம்மா, என்னை மறுபடியும் ஏற்றுக்குன்னு சொல்லி கேட்கட்டுமான்னு சொல்கிறாங்க. எப்படி கேட்ப, போய் அழுதுகிட்டு அப்படி கெஞ்சிக்கிட்டு தான் நின்றுருப்ப, கொஞ்சம் அமைதியாக இரு, கோர்ட்டில் தானே கேஸ் போயிட்டுருக்குது, சாதகமாக நம்மளுக்கு கொஞ்சமாவது தீர்ப்பாயிராதா என்ன. அது மட்டும் இல்லாமல் கோமதி வந்து பொய் சொல்லி தான் கதிருக்கு ராஜி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அந்த அம்மாவை வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிட்டாங்க. இல்லை இல்லை அந்த அம்மாவுக்கு ஒரு நியாயம் உனக்கு ஒரு நியாயமா, கோர்ட்டில் வந்து கேஸ் வரும்ல அன்றைக்கி நான் வந்து பேசுறதெல்லாம் கரெக்டாக பேசிக்கிறேன், அவங்களால பதிலே சொல்ல முடியாமல் கடைசியில் நம்ம வழிக்கு வராங்களா இல்லையான்னு மட்டும் பாரு, நீ கவலைப்படாமல் இரு, கூடிய சீக்கிரம் நீ அந்த வீட்டுக்கு போயிடுவ, ஆனால் அந்த வீட்டுக்கு போனோன்னா மொதல் வேலையாக நீ வந்து மாசமாகணும், அதுதான் உன் வாழ்க்கையை காப்பாற்றும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் ஃபஸ்ட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகிறக்கு வழியே இல்லையாம்மா, நீ என்னம்மா பேசிட்டு இருக்கிற, மாமா என் மேலே செம கோவத்தில் இருக்கிறாரு, நீ ஏம்மா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.